அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினரோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு காசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை அப்படி அப்படின்னா பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது தான் அந்த அட்சய லக்னம் என்பது. அதாவது நம்முடைய உடல் வளருது, ஒவ்வொரு நாள் முடிய முடிய நம்மளுக்கு வயது கூடுது, என்ன ஓட்டங்கள் கூடுது, அதுபோல் நம்முடைய லக்னமும் வளருது. ஒவ்வொரு பத்தாண்டுகள் நகலும் வளரும் அப்படிங்கிறத எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையா கண்டுபிடிச்சிருக்காங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா காலத்தின் பாடம் அப்படின்னு போட்டிருந்தோம். இன்னைக்கு வந்து நம்மை நாமே அறிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிற பாடம். சில நேரங்களில் இந்த பிரபஞ்ச சக்தியானது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து தூண்டும் ஒரு சில விஷயத்தில், இதை செய் இதை செய் இதை செய் அப்படின்னு தூண்டிக்கிட்டே இருக்கும். உள்ளுணர்வு, ஆத்மார்த்த உணர்வு அப்படிம்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டது. அதாவது வானமண்டலத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கிற கிரகங்கள் அப்படிங்கிறவங்க நம் பிறக்கும் பொழுது வானமண்டலத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்களோ அது வந்து நம்மளுக்கு வந்து நம்முடைய சுய ஜாதகத்தில் கிரகங்களாக பிரதிபலிக்கின்றன ஜாதக கட்டத்தில். இன்றைய நிலை என்ன அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வானமண்டலத்தில் இருக்கிற கோச்சார கிரகங்கள். இப்படி இருக்கிறப்ப நம்மகிட்ட இருக்கிற ஒரு சில குழந்தைகள், நம்முடைய பிள்ளைகள் திடீர்னு பார்த்தீங்கன்னா காதல் வயப்பட்டுருவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவோட சண்டை போடுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா என் சொத்தை எனக்கு பிரித்து கொடுப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் ஒரு கடனை வந்து உருவாக்கிடுவாங்க தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தில். இதெல்லாம் ஏன் நடந்ததுன்னே தெரியாது. ஒரு அழகான பாட்டு இருக்குது, நானே நானா நானே தானா நானே தானா அப்படின்னு வரும். அதாவது அழகே உன்னை ஆராதிக்கிறேன் அப்படிங்கிற பாட்டு. அந்த படத்தில் இருக்கிற பாட்டு அருமையான பாட்டு. அதாவது நான் தான் இப்படி மாறினேனா அப்படின்னு நம்ம உணர்ந்து கொள்றதுக்கே கொஞ்சம் காலமாகும். உதாரணமாக நம்முடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது கால புருஷனுக்கு இரண்டு அப்படிங்கிற ரிஷபம், கால புருஷனுக்கு ஐந்து என்கின்ற சிம்மம், கால புருஷனுக்கு எட்டு அப்படிங்கின்ற நம்மளுடைய விருட்சிகம், கால புருஷனுக்கு பதினொன்று அப்படிங்கிற கும்பம். இதை பிறப்பு லக்னமாக கொண்டவங்களும் இன்றைய வயதோட்ட லக்னமாக இருக்கின்ற அட்சய லக்னமாக ரிஷப அட்சய லக்னம், சிம்ம அட்சய லக்னம், விருட்சிக அட்சய லக்னம், நம்முடைய கும்ப அட்சய லக்னம் கொண்டவங்களுக்கும் என்ன மாதிரியான செயல் நடக்கும்னா, நாம் செய்த முன்னரே செய்த அதற்கான நல்வினை தீவினையை அனுபவிக்கணுங்கிற லைனில் வந்து நின்றோம். நாம் செஞ்சது, நான் செஞ்சது, சரிங்களா? என் தாய் செஞ்சதோ என் தந்தை செய்ததோ கிடையாது. நான் செய்த நல்வினை தீவினைகளை நானே அனுபவிக்கணுங்கிற தன்மையில் வந்துடும். அப்படி இருக்கும் பொழுது நம்மள அறியாமல் சில தவறுகளை இந்த பிரபஞ்சம் வந்து தூண்டும். எப்படி தூண்டும்? ஒரு உதாரணம் பார்ப்போமா? வாங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இன்றைய கோச்சார நிகழ்வு இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது வந்து குண்டலி, சரிங்களா? ஒரு உதாரணமாக எனக்கு வந்து தனுசு அட்சலக்கணம் போகுது, சரிங்களா? யாராக இருந்தாலும் சரி, தனுசு அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு இது வந்து கோச்சார கிரக அமைப்பு, சரிங்களா? கோச்சாரத்தில் இந்த அட்சலக்கணத்திற்கு குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார்.
பத்தாம் வீட்டிற்கு பத்தாம் வீட்டில் இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு அப்படியே என்னம்னா பத்துன்னு வரும். அப்போ நான் இந்த நேரங்களில் இவங்க சொந்த தொழில் செய்யலாமான்னா செய்யக்கூடாது. ஆனால் இவங்க செய்யறதுக்கு நிறையா முற்படுவாங்க. சரிங்களா? பத்தாம் அதிபதி யாருன்னா புதன், அட்சய லக்னத்திற்கு எட்டில். சரிங்களா? ஆறாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன், ஆறு பதினொன்றுக்குரியவர் எட்டில். அப்படின்னா இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் என்னமா செய்ய தூண்டும். காலபுருஷனுக்கு ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று ஜென்ம லக்னமாக கொண்டு வாங்க. அட்சய லக்னம் ரிஷபம் சிம்மம் விருட்சிகம், சரிங்களா, நம்மளுடைய கும்பம். இப்படி போகிறவங்களோட மைண்ட் செட்டு ஃபுல்லாக என்ன ஆகும்னா, முன் ஜென்மத்தில் நாம் செய்த கர்ம வினைகள் இந்த ஜென்மத்தில் நல்வினை தீவினையை வரணுங்கிறனால இவங்க வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஜென்ம லக்னம் எனக்கு என்னது சிம்மம்னு சொல்லியிருக்கேன், அடிக்கடி கேட்டிருப்பீங்க. இன்றைய அட்சலக்னம் எனக்கு தனுசுன்னு சொன்னேன். அப்போ நான் என்ன தெரியுமா செய்வேன், சொந்த தொழில் செய்ய போறேன்னு சொல்லி இறங்குவேன். எப்படி? அப்போனா நண்பர்கள் இல்லை நல்ல ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு ஆசான்கள் இருக்கும் பொழுது இது சரியான காலம் இல்லை அப்படின்னு யாராவது சொல்லி காமிப்பாங்க, சுட்டி காமிப்பாங்க. அதாவது பிரபஞ்சம் என்ன செய்யணும், நல்லது செய்யவும் தூண்டும், கெட்டது செய்யவும் தூண்டும். கிரகங்கள் அப்படிங்கிறது, நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது எப்படின்னா, இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறத தொழில் ஸ்தானத்திற்கு தனுசு அட்சய லக்னத்திற்கு, சரிங்களா, விரையாதிபதி அப்படிங்கிற செவ்வாய் உள்ள நிற்கிறாரு. தொழிலை தொட்டா அதிக முதலீடுகள் உள்ளத்துக்கு போயிடும். இதே தன்மையில இந்த பத்தாம் இடத்திற்கு ஆறாம் வீட்டில் ராகு இருக்கிறாரு. எந்த தொழில் செஞ்சாலும் கடன் உருவாக்கி விட்டு போயிடுவாரு. எந்த தொழில் செய்ய முற்பட்டாலும் தொழில் அழுத்தத்தை கொண்டு வந்துருவாரு குரு. இதெல்லாம் கோச்சார கிரகங்கள். எந்த தொழில் செய்தாலும் ஜாதகரால் கவனமின்மை. பத்தாம் அதிபதி புதன் ஏஎல்பிக்கு எட்டில் சுக்கிரனோட இணைஞ்சி ஆறாம் அதிபதியோட அப்பனா தொழில் தொழில் சார்ந்த கடன்கள் வரா கடன்கள் அனைத்தையும் உருவாக்கி விட்டு போயிடும். எப்போ? இப்போ என்னைக்கு? இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது வந்து இன்னைக்கு கோச்சார பலன். அப்போனா ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தனுசு அட்சலக்கணம் அப்படின்னா கவனமாக இருக்கணும். கோச்சார ராகு நகலும் வரும் வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். கோச்சார குரு பகவான் நகல்ற வரைக்கும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு புரியணும். அப்போனா இருக்கிறத அப்படியே வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா? இது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு அட்சலக்கணம்ன்றவங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல சூரியன் கேது இருக்கிறாங்க. ரெண்டுனா வருமானங்க. இந்த ரெண்டாம் ஸ்தானத்திற்கு சூரியன் அங்கே வந்து எட்டில் இருக்கிறாங்க. வருமானம் வருமா? எதிர்பார்த்தளவுக்கு வராது. குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாமே கோச்சாரம் உணர்த்தும். அப்போனா இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லும்னா, நம்மளை வந்து இந்த நேரத்தில் கடனை வாங்கு தொழிலுக்குன்னு தூண்டும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியோட புதனோட சுக்கிரன் நெஞ்சிருக்கிற கடன் ஸ்தானாதிபதி தூண்டும். தொழில் பண்ணு தொழில் பண்ணு அப்படின்னு தூண்டும். அப்போனா இந்த தூண்டுதல் தான் நம்மளை மறைமுகமாக இயக்கிறது. இதே போல தாங்க ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்த பொண்ணு திடீர்னு காதல் வயப்படுறதும், காதல் வயப்பட்ட பெண்கள் வீட்டில் அப்படியே அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு மெதுவாக இருக்கிற பெண்கள் திடீர்னு வீறு கொண்டு எழுந்து திடீர் திருமணமாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதும், நம்மளுக்கு வந்து நம்ம மகளா நம்ம மகனா இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிறதும், திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் தொழில் பண்ண போகிறேன் எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு அப்பா அம்மாட்ட வந்து குழந்தைகள் வந்து பயங்கரமான தர்க்கம் பண்ணிக்கின்ற காலம், அதுவும் இப்படி தான் வரும். சரிங்களா? அப்போனா கால சூழ்நிலை எப்படி போகுது அப்படின்னா, இந்த கிரகங்களும் நட்சத்திரங்களும் நம்மளை வந்து நன்மை செய்யவும் தூண்டும், தீமை செய்யவும் தூண்டும். அப்படின்னா தன்னைத்தானே அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஜோடம் படித்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நான் சொன்னேன்ல, இப்படி ஜோட முறை படித்தனால இந்தந்த கிரகங்கள் இப்படி போகிறாங்க, இந்த நேரம் சரியான காலம் இல்லை அப்படின்னு நம்ம தெரியும்ல, தெரிஞ்சு நம்ம நம்மளே தற்காத்து கொண்டு செல்கிறோம்ல. இது போல் காலத்தை அறிந்தவன் வாழ்க்கையில் முன்னேற முடியும். வாங்க நம்ம லைவ்ல போவோம். சந்தானராஜ் தலைவரை என்ன, அதாவது அவர் என்ன கேட்குறாருன்னா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தலையில் அடிபட்டது. வாங்க என் முகத்தை போய் நான் பாருங்க, தூத்துக்குடிக்காரங்க. ஏற்கனவே இவர் நம்ம கிளைண்ட்டை அடிக்கடி கேட்டுட்டே இருப்பார். அதனால் இவருடைய இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிற மாட்டோம். இப்போ அடிபட்டுருங்கிறாரு, என்னென்னு பார்ப்போம். இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஜீரோ ஜீரோ பன்னெண்டு ஏஎம் அதிகாலையில் பன்னெண்டு மணிக்கு பிறந்திருக்கு. பன்னெண்டு நிமிஷத்தில் பிறந்திருக்காரு. பிறந்த ஊர் வந்து தூத்துக்குடி. தூத்துக்குடி கோ இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. சரிங்களா? அதிகாலையில் ஜீரோ ஜீரோ பன்னெண்டு நிமிஷத்துக்கு பிறந்திருக்காரு. தூத்துக்குடியில் பிறந்திருக்காரு. நம்ம விளாத்திகுளம் தூத்துக்குடின்னு அந்த ஏரியா எடுத்துக்கிறோம். இவர் ஆண். இவருடைய கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இவர் கேட்க ஓகே ஜாதகம் பார்த்துருக்கோம். இப்போ வந்து தலையில் அடிபட்டிருக்கு, மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், பதினஞ்சு வருஷம் அந்த ட்ரபிள் இருக்குது, என்னன்னு கேட்குறாங்க. அப்படியே லைனில் இருங்க. இவர் வந்து சொன்னால் தப்பானே கூடாது சமராஜனை. கிரக இயக்கங்கள் அப்படிங்கிறது பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உடல் ஊனமாக பிறக்கக்கூடிய ஜாதக அமைப்பை கொண்டவங்க நீங்கள். அதன் காரணமாக பிறக்கும் பொழுது நல்லா கையால் சோத்தோட பிறந்தாலும் இடையில பார்த்தீங்கன்னா அடிபட்டு உங்களுக்கு வந்து சின்ன உடல் உபாதை வந்து மருந்து மாத்திரை சாப்பிடுங்கிற தன்மை இருக்குது. இதை வந்து நீங்கள் கன்னி பண்ண தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இதை வந்து நம்ம வந்து லைவ்ல வந்து சொல்லவும் முடியாது. எந்த கிரகம் எந்த கிரகத்துக்கும் சஷ்டாசனம் இருக்குன்னு சொல்லவும் கூடாது. சரிங்களா? மூன்று கிரகங்கள். சரிங்களா? இங்கே வந்து சஷ்டாசம் பண்ணிக்கிறாங்க. அதன் காரணமாக தான் உங்களுக்கு இந்த மருந்து மாத்திரை வைத்தியங்கிறது போய்கிட்டு இருக்குது. நம்ம அடிக்கடி லைவ்ல சொல்லிகிட்டே இருப்போம். குறிப்பிட்ட மூன்று கிரகங்கள் சஷ்டாசமாக இருந்தால் உடல் ஊனம், அப்படி உடல் ஊனமாக இல்லை அப்படின்னா ரோடு ஆக்சிடென்ட் இல்லை ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டு உடல் உறுப்புகள் இழத்தல், அதுபோல் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. சரிங்களா? இது வந்து ஆயுள் முழுக்க தொடரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்?
நவகிரக சன்னதியில் போய் நவகிரகத்திற்கு அபிஷேகத்திற்கு தேன் வாங்கி கொடுக்கும் பொழுது இதனுடைய தாக்கங்கள் வந்து குறையும். சரிங்களா? நன்மையும் தீமையும் பிறர் தர வரா அப்படிங்கிறது அப்படிங்கிறது போல். சரிங்களா? நீங்கள் பிறந்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடக அட்ச கடக ஜென்ம லக்னத்தை கொண்டவங்க. அப்படின்னா உங்களுடைய அம்மா செய்த நல்வினை தீவினைகள் அதன் காரணமாக நம்மளுக்கு வந்து கிரகங்கள் வந்து நம்மளுக்கு வந்து படைக்கிறாங்க. சரிங்களா? அப்போனா தாய் தந்தையார் செய்த நல்வினை தீவினைகளை மன்னிச்சிருங்க அப்படின்னு நீங்கள் தினமும் கேட்கும் பொழுது நம்மளுக்கு உடல் நோய் குணமாகும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற நோய், அந்த ஆறாம் இடத்துக்குரிய நோய் தீரணும் அப்படின்னா அதற்கு பதினொன்றாம் இடம் இருக்கிற நாலாம் இடம் தொடர்பு கொள்ளணும். நாலுன்னா அம்மா. சரிங்களா? அம்மாவின் கால் பார்த்த பற்றும் பொழுது, அம்மாவை நினைக்கும் பொழுது உங்களோட உடல் உபாதை தீரும். ஆனால் இதில் நம்ம என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக இருக்கும்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்றதா செய்யணும், உங்கள் உடலை நீங்கள் தான் பார்த்துக்கணும், எல்லாம் நன்மைக்கு. சரிங்களா? அடுத்து ஹரே கிருஷ்ணன் குமார் ஐயா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. காயத்ரி அப்படிங்கிற பெண்ணுக்காக கேட்குறாங்க. பரமக்குடி. லைஃப் பார்ட்னர் கேரக்டர் எப்படி அமையும்? அதாவது பார்த்தீங்கன்னாங்க, காந்தி தாத்தா வந்து ஒரு உதாரணம் சொல்லுவார். எல்லாருமே நல்லவங்க தான், சந்தர்ப்பம் கிடைக்காத வரைக்கும் அப்படிம்பாங்க. சரிங்களா? இருங்க, என்னைய பாருங்கள். அதாவது இந்த பூலோகத்தில் எல்லாருமே பிறந்தவங்க எல்லாருமே நல்லவங்க தான், யோக்கியம்தான். ஆனால் சந்தர்ப்பம் கிடைக்காத வரைக்கும் அவங்களுக்கே ஒரு தப்பு செய்யறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா தப்பு செஞ்சிருவாங்க. சரிங்களா? ஒரு பழைய காலத்து பா உதாரணம் கூட உண்டு. தேனை தொட்டு சாப்பிட்டவன் அந்த கையை நக்காமல் இருக்க மாட்டாம்பாங்க. அதுபோல் பன்னெண்டு இருபத்தி நாலுன்னு போடுறாங்க. அது அப்படி இல்லை, ஜீரோ ஜீரோ இருபத்தி நாலு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரம். சரிங்களா? டைம் வந்து பன்னிரெண்டு புள்ளி இருபத்தி நாலு ஏஎம் போடுறாங்க. அது வந்து அப்படி வராது, ஜீரோ ஜீரோ இருபத்தி நாலு ஏஎம். சரிங்களா? காலையில் பிறந்திருக்காங்க. பரமக்குடி. பொண்ணுக்காக கேட்குறாங்க. லைஃப் பார்ட்னர் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரம் ஜீரோ ஜீரோ இருபத்தி நாலு பரமக்குடி பெண். சன்லைட். ஜென்மலக்கணம் கும்பம். சரிங்களா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசணும். காலபுருஷனுக்கு ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்றில் பிறந்தவங்க தான் செய்த முன் ஜென்ம கர்ம வினையை அவங்க தான் அனுபவிக்கணும்னு இருக்கும். அப்போனா கவனமாக இருக்கணும். சரிங்களா? இதற்கு ஒரு தீர்வு இருக்குது, கேட்டுக்கலாம். சரிங்களா? இவங்களுடைய இன்றைய அட்சய லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நம்மளுடைய வந்து மேசத்தில் போகுது. சரிங்களா? நம்முடைய லக்னம் பரணி மூணு போகுது. பரணி மூணுங்கிறது திருமணத்திற்கான காலமா அப்படின்னா பரணி ஒன்று, பரணி ரெண்டு, பரணி மூன்று திருமணத்திற்கான காலமாக நவாம்ச புள்ளி சுட்டு செல்லுது. சரிங்களா? பரணி எத்தனை பார்த்தா மூணு பார்த்தோமா?
இப்போ ஏழாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். சரிங்களா? அவரும் லக்னாதிபதியாக இருக்கிற செவ்வாயும் இணைந்து ஒரே இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் ஏழுக்கு எட்டில் சுக்கிரன். அப்படின்னா இந்த ஜாதகி கணவன் மேலே அன்பாக இருப்பாங்க, செவ்வாய் சுக்கிரன் இணைவு. ஆனால் கணவர் கொஞ்சம் பட்டும் படாமல் விலகி இருப்பார். அப்போ என்ன ஆகிடும்னா, ஜாதகியின் பேச்சு, ஜாதகியின் குடும்பம், ஜாதகியின் வருமானம், ஜாதகியின் முக அழகு, வசீகர தோற்றம் கணவனுக்கு பிடிக்காது. சரிங்களா? அப்படின்னு நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சரிங்களா? இது வந்து நம்மளுடைய கடமை. இப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு திருமணம் அப்படின்னு வரும் பொழுது பரணி மூணு தானே பார்த்தோம். ஆமாம். சரிங்களா? அப்படிங்க எப்படி ஆயிடுது அப்படின்னா, நம்மளோட லக்னத்தில் குரு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சிருக்கிறனால, சரிங்களா, இவங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னா, திருமணம் அப்படி முடியும் பொழுது கொஞ்சம் கனத்த தேகமுடைய, சரிங்களா, சாமி சாமின்னு போகின்ற ஒரு நபர் வந்து கிடப்பார். சரிங்களா? அப்போனா கொஞ்சம் உடல் தேகம் பருத்த தன்மையில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? நம்ம குரு பகவான் லக்னத்தில் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து வரன் அப்படிங்கிறவங்க வந்து நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னு புரியணும். சரிங்களா? அப்புறம் கால நேரங்கள் நல்லா இருக்குது, திருமணத்துக்கு நான் உகந்த காலமாகவும் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. கோச்சாரத்தில் இன்றைய தேதிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இந்த கன்னி வீட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க நகண்டு இங்கே ஏழாம் வீட்டுக்கு வரும்பொழுதும் ஒரு நல்ல தகவல் வருவதற்கான காலமாக இருக்கும். சரிங்களா? சுக்கிர பகவான் ஏழாம் அதிபதியாக இருக்க சுக்கிர பகவான் நாலாம் வீட்டில் இருக்கிறனால இப்போ வந்து வரன் வரக்கூடிய காலம்தான். சரிங்களா? இந்த ஜாதகி அப்படிங்கிறவங்க வருகின்ற வரனை ஏற்றுக்கிட்டாங்க, கொஞ்சம் கனத்த தேகம்னு சொல்கிறோம். இல்லை சாமி சாமின்னு போகிற மாதிரி இருக்கிற ஒரு உருவ அமைப்புடைய ஒரு நபர் கிடப்பாங்க. இதை வந்து ஏற்றுக்கிட்டால் வாழ்க்கை சிறக்கும். சரிங்களா? நல்லதுங்கம்மா. திருமணம் முடிய வாழ்த்துக்கள். சிவ சூர்யாங்கிறவங்க மீனராசி அப்படின்னு சொல்லி டேட்டா மட்டும் போட்டிருக்காங்க. Time of birth, place of birth போடலை. சரிங்களா? முத்துச்சாமி அப்படிங்கிறத கேட்குறாங்க. அவங்க வந்து எந்த ஊரில் பிறந்தேன்னு போடலை. போட்டாங்கன்னா நம்ம அதுக்கு பலன் சொல்லிடலாம். அடுத்து உமா மகேஸ்வரன் அவங்களும் பார்த்தீங்கன்னா வெறுமனே டேட்டா ஆஃப் பர்த்து மட்டும் போடுறாங்க. Time of birth, place of birth போடணும். அது போட்டாங்கன்னா அது சொல்லலாம். அது விடுபட்டு விடுபட்டு இருக்குது பாருங்க. அதை போடும் பொழுதே கரெக்டாக போட்டால் சரியாகும். ம் உடனே வந்து பேங்க் எக்ஸாம் எழுதுறாராம் முத்தரசன் அப்படிங்கிறவர். சரிங்களா? அவங்களுக்கு வந்து பேங்க் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கேன், எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி பார்ப்போம். சரிங்களா?
முத்தரசனுக்காக பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வு இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம வந்து பெரும்பாலும் லைவில் எடுக்கிற கிடையாது. ஏன்னா அதில் ஒரு மூன்று நான்கு பாகங்கள் பார்க்கணும். இவருடைய முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்குது, அந்த முயற்சி வெற்றி அடைவதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு பரிந்துரை வேணால் செய்வோம். சரிங்களா? காலையில் ரெண்டு மணிக்கு பிறந்திருக்காரு. இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு காலையில் ரெண்டு மணிக்கு பிறந்திருக்கிறாங்க. சரிங்களா? பிளேஸ் வந்து தருமபுரி. எங்களுடைய முக்கால்வாசி கிளைண்ட்டு தருமபுரி மாவட்டத்தில் இருப்பாங்க. தருமபுரியும் பெங்களூரும் தான் இருக்கும். அதுக்கடுத்து சென்னை வருவாங்க என்னுடைய கிளைண்ட்டு. தருமபுரி முத்தரசன் ஆண் பாருங்க, இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? காலையில் ரெண்டு மணி ஆண். என்னுடைய கேள்வி என்னென்னா, பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்போ சக்ஸஸ் ஆகும் ஐயா? முயற்சி. சரிங்களா? பிறப்புகால லக்னம் கடகம், இன்றைய அட்ச லக்னம் துலாம். சரிங்களா? லக்னாதிபதியாக இருக்கிற சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாங்க, உறக்கம் இல்லாமல் இருக்கிறார். சரிங்களா? மூன்றாம் ஸ்தானத்திற்குரியவர் மூன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் மூன்றுக்கு மூன்றாம் வீட்டில் நல்லா இருக்காரு. அட்சய லக்னத்துக்கு அஞ்சில் இருக்கிறார். அப்போ நம்மளுடைய முயற்சி அப்படிங்கிறது வந்து நல்லா தான் இருக்குது. சரிங்களா? என்ன நட்சத்திர புள்ளி போகுதுன்னு பார்ப்போமா? சித்திரை மூன்று போகுது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? இப்போ தான் ஸ்டார்டிங் வந்திருக்கு. அப்போனா பத்தாம் அதிபதி யார் அப்படின்னா நம்முடைய வந்து சந்திரன். இவர் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? அப்போனா பத்துங்கிற தொழில் இவருக்கு நல்ல வருமானம் தரங்கிற தன்மையில இருக்குது. சரிங்களா? குரு பகவான் அப்படிங்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாங்க. சரிங்களா? மூன்று ஆறுக்குரியவர். அப்போனா இவருக்கு வந்து பணம் பணம் சம்பந்தமான வேலைக்கு தகுதியான ஆள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்களா? சித்திரை மூணுங்கிறது நவாம்ச புள்ளி நம்மளுக்கு அட்சய லக்கணத்தை தொட்டு செல்லும். அப்போனா இவருடைய முயற்சிகள் பலிதமாகும் இருக்கு. அப்போனா இவர் தன்னுடைய வேலைக்காக என்ன செய்யணும் அப்படின்னா, இவர் எந்த ஊரில் இருக்கிறார்? தருமபுரியில் இருக்கிறார். இந்த தருமபுரியிலிருந்து திருநெல்வேலிக்கு போக தோதுருக்கான்னு பாருங்கள். திருநெல்வேலியில் இருக்கிற நெல்லையப்பர் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணி அந்த கோயிலில் இருக்கிற ஒரு யானைக்கு ஏதாவது உணவு வாங்கி தர்றது. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிற மக்கள் பசியாறுவதற்கு உணவு வாங்கி தர்றது உங்களுக்கு ஒரு முக்கிய கடமை. சரிங்களா? அதற்கடுத்து உங்களுக்கு வந்து போட்டித் தேர்வு இந்த முயற்சிகள் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்ன செய்யணும்னா, மயிலாடுதுறை அப்படிங்கிற ஊரில், சரிங்களா, மாயூரநாதர் அப்படின்னு சிவபெருமான் இருக்காங்க. சரிங்களா? அந்த மாயவரம்பாங்க முந்தி காலத்து பேச்சு, இப்போ வந்து மயிலாடுதுறைம்பாங்க. சரிங்களா? தருமபுரிலேருந்து மயிலாடுதுறையில் போய் நீங்கள் அங்கே இருக்க சாமியை போய் கும்பிட்டு, நான் போட்டித் தேர்வு எழுதுறேன், அதில் வந்து நான் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும், எனக்கு வந்து அதுக்கு ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கணுங்கிறதும் உறக்கம் இல்லாமல் கஷ்டப்படணுன்னு இருக்குது. கட்டில் உட்காந்து படிங்க, படிக்கிறப்ப நல்லா படிச்சிருவீங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துக்குரியவர் யாருன்னா செவ்வாய். அவர் வந்து பத்தாம் இடத்துக்குனால படிப்பு சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸு, படிக்க உட்காந்து அதிகமாக அழுத்தம் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிட முடியும். சரிங்களா? வேலை கிடச்சிரும், மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? வேலை கிடைச்ச உடனேயுமே திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை கிடைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு நான்கரை ஆண்டு காலங்கள், நாலு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து அதிகமான மன அழுத்தம் இருக்கும். ஒர்க் லோடு வந்து அதிகமாக இருக்கும். அதிகமாக நம்ம சொல்கிறதா இருந்தால் இந்த ப்ரைவேட் பேங்கும்பாங்க பார்த்தீங்களா, தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்குன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட பேங்கில் உங்களுக்கு வேலை கிடைக்க அதிகமான பிராப்தம் இருக்குது. சரிங்களா? அதாவது பத்தாம் அதிபதி சந்திரன் ரெண்டில் இருக்கிறார். அதனால் சரிங்களா, நீங்கள் வந்து அதிகமான பெண்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களை ஒரு அதிகாரியாக போடுவாங்க. நீங்கள் வந்து பெரும்பாலும் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் அப்ளை பண்ணுறது வந்து ஒரு கரெக்டான ஒரு இதாக இருக்கும். சரிங்களா? பேங்க் எக்ஸாம் வந்து டிஎம்பி பேங்குக்கு எழுதுங்க. வின்னிங் கிடைக்கிறதுக்கு பிராப்தம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? நல்ல காலங்கள் இருக்குது. சரிங்களா? ரொம்ப நன்றி. நம்ம மீண்டும் நாளைக்கு இன்னொரு லைவில் சந்திப்போம். மன நிறைவான வீடியோ அன்னைக்கு. நன்றி.